ஹாய், ஹலோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கேப்பக்கூழ். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை சாப்பாடு. இன்றைக்கி ஆவணி கடைசி சனிக்கிழமை இந்த கோலம் தான் போட்டிருக்கேன் வாசலில். சிம்பிளாக ஆனால் அழகாகவும் இருக்கும் இதுமாரி கோலம் போட்டால். ரொம்ப குட்டி குட்டி கோலமாக தான் போட்டிருக்கேன். நல்லா சின்ன கோலமாக இருந்தாலும் அதை அழகாக போட்டோம்னாக்க நல்ல இதாக பார்வையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை சாப்பாடு என்னன்னாக்க கேப்பக்கூழ் தான் செஞ்சுருக்கேன். கேப்பக்கூழ், அதுக்கு சைடிஷ் வந்து மடவமும் கொத்தரங்காய் வத்தலும் செஞ்சுருக்கேன். கேப்பக்கூழோட கொஞ்சம் சாதமும் போட்டு கேப்பக்கூழை அதில் போட்டு கலந்து அது அந்த தொட்டுக்கூழுக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.